போனாலும் என்ன சார் அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு நிறைய தண்ணி போகுது, நாயால என்ன பண்ண முடியும்? அதுதான் வந்து கொடுப்பனைன்னு சொல்றோம். இந்த கொடுப்பனை இந்த 12 பாவத்துக்கு இந்த கொடுப்பனை இருக்கு சார். பாவக்காரங்கிறது 12 பாவம். நம்ம மனித வாழ்க்கையில இருக்கிற விஷயத்தை 12 பிரிவா பிரிச்சிருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜோதிடத்துல இருக்கிற நிறைய விஷயம் வந்து ஆறால வகுக்கிற மாதிரியே வரும். பாவக்காரங்க 12, கிரகம் 9, ஆறால வகுக்கும் போது மீதி வராது. இந்த 12 பாவத்துல உலகத்துல இருக்கிற அவ்வளவு மெசேஜும் உலகத்துல இருக்கிற மொத்த இதுவே நீங்க பட்டியலிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா நடக்கிறது, ஓடுறது, படுக்கிறது, தூங்குறது, சாப்பிட்றது, டிராவல் பண்றது, எக்ஸாம் எழுதுறது, ஓகேங்களா, திருமணம் பண்றது, குழந்தை பெற்றுக்கிறது, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு பாருங்க, நிறைய சம்பவம் இருக்கு பாருங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி சம்பவம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 2 கோடி சம்பவத்தையும் இந்த 12 பாவத்துல அடைக்கலாம். 2 கோடி சம்பவத்தையும் இந்த 12 பாவத்துல அடைக்கலாம். இந்த 2 கோடி சம்பவத்துல உங்களுக்கு எது அனுபவிக்க முடியுமா, முடியாதா, ரொம்ப காலம் வரைக்கும் அனுபவிக்க முடியுமா, ரொம்ப காலம் வரைக்கும் அனுபவிக்க முடியாதா அப்படின்னு சொல்றது இந்த கொடுப்பனை. இந்த தசாபுத்திங்கிறது என்னன்னா, ஒரு சம்பவம் எப்போது நடக்கும், நடக்க வேண்டும்னு இருக்கோ அது வந்து தசாபுத்தியை வச்சுதான் நம்ம தீர்மானிக்க முடியும். அதாவது விதிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது, தசாபுத்திங்கிறது எப்ப நடக்கும்னு சொல்லக்கூடியது. அதாவது இந்த விதிங்கிறது எதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்னா ஹவு அப்படிங்கிற விஷயத்துக்கு பயன்படுத்துவோம் சார். How, ஒரு கேள்விக்கு ஹவுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு விதி. அதே வெண்ணுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தசாபுத்தி. ஹவுனா என்ன? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னா என்ன அர்த்தம்? இந்த ஜாதகர் திருமண வாழ்க்கை நீண்ட காலம் வரைக்கும் அனுபவிப்பாரா அல்லது கொஞ்ச காலம் வரைக்கும் அனுபவிக்க முடியுமா அப்படிங்கிறது கொடுப்பனை. இந்த ஜாதகருக்கு உத்தியோகம் இருக்கா இல்லையா, அது கொடுப்பனை. உத்தியோகம் இருக்குன்னா இந்த ஜாதகத்துக்கு கொடுப்பனையில உத்தியோகம் இல்லை அப்படின்னா என்னதான் பண்ணா உத்தியோகமும் கிடைக்காது, மாத சம்பளத்துக்கு போகவே முடியாது. உத்தியோகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இது இருக்கா இல்லையாங்கிறதும் குறிக்கும், எவ்வளவு காலம் அவர் வேலை செய்வாருங்கிறதும் குறிக்கும். ஆனா இந்த மதிங்கிறது எப்பொழுது வேலை கிடைக்கும், ஓகேங்களா? அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய திறமை இருக்கும், ஆனா அந்த திறமையெல்லாம் வெளியே கொண்டாட முடியாத அளவு தத்தளிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா பின்னாடி ஒரு நாள் அப்படியே வெளிப்படும், வெளிப்பட்ட உடனே பெரிய ஆள் ஆயிடுவாங்க. அது காரணம் என்னன்னா விதி இருந்தும் மதி சரியில்லாம போனதால, தசாபுத்தி சரியில்லாத போனதால அவருக்கு அந்த சம்பவத்தில் அப்பொழுது வெற்றி பெறவில்லை. எனக்கு தெரிந்த ஒரு நபர், அநேகமா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம், ஒரு 40-45 வயசு வரைக்கும் பெரிய அளவுக்கு வளர்ச்சிலாம் இல்லை. அவரு 40 வயசு வரைக்கும் அவர் 3 வேளை சாப்பிட்ட மாதிரி கூட அவர் சொல்லலை, அவர் 3 வேளை கூட சாப்பிட்டதில்லை அப்படின்னு ரொம்ப ஏழ்மையா இருந்தவர். அதுக்கப்புறம் கலைத்துறையில வந்தார், நடிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல் வந்தார். அதுக்கப்புறம் ஒரு 50 வயசுக்கு மேல வந்து அவருக்கு வீழ்ச்சியே இல்லை, நல்ல ஏற்றம் தான். ஆனா அவ்வளவு பெரிய திறமைசாலி ஆரம்பத்திலேயே கஷ்டப்பட்டார்னா அவ்வளவு கொடுப்புன்னு இருந்தும் தசாபுத்திகள் சரியில்லாதால அது மாதிரி இருந்திருக்காரு அவரு.
சில பேர் வந்த வேகத்துல விறு விறு விறுவிறுன்னு டெவலப் ஆவாங்க, அப்புறம் காணாம போயிடுவாங்க. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நல்லா ஓஹோன்னு இருப்பாங்க, அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க. அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா விதி சரி இருக்காது, மதி நல்லா இருக்கும். அதாவது ஒரு சம்பவம் விதி வழியா நடக்குதுன்னா அது ரொம்ப காலம் வரைக்கும் நடக்கும். ஒரு சம்பவம் மதி வழியா நடக்குதுன்னா அது கொஞ்ச காலம் தான் நடக்கும். ஓகேங்களா? அதாவது விதிங்கிறது நமக்கு பேங்க் டெபாசிட் மாதிரி. ஓகேங்களா? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பேங்க் டெபாசிட் மாதிரி. தசாபுத்தி நல்லா இருந்தா பேங்க் ஓப்பன் ஆகும், தசாபுத்தி மூடி இருந்தா 2 நாள் 3 நாள் லீவா இருக்கும். ஓகேங்களா? இப்போனா ஏடிஎம், அந்த காலத்துலலாம் ஏடிஎம் இல்லை இல்லையா, அதனால சொல்றேன். அதாவது விதிங்கிறது எப்பொழுது அப்படிங்கிறத விட ஹவுங்கிறதுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம். ஆனா அந்த விதி நல்லா இருந்தா, அதாவது குறிப்பிட்ட, அதாவது இந்த கொடுப்பினை 7வது பாவத்தோட கொடுப்பினை நல்லா இருந்தா ஒருத்தர் மன வாழ்க்கையை நன்றாக அனுபவிப்பார், திருப்தியாக அனுபவிப்பார். அப்படின்னா திருமணம் வந்து 40 வயசுலயே 50 வயசுலயே ஆகாது, முன்கூட்டியே தான் ஆகும். அந்த தசாபுத்தி எவ்வளவு தடுத்தாலும் எப்படியாவது உள்ள புகுந்து திருமணத்தை நடத்திடும். அதனால ஒரு ஜாதகத்துக்கு இந்த விதி, இந்த பாவக்காரகங்கிறது ரொம்ப முக்கியம் சார். கிரக காரகங்கிறது அதை எடுத்து நடத்துவது, அது மேல் பூச்சி அலங்காரம்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம அதை வசதியா, அதாவது ஒரு விஷயத்தை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்றது. ஆனா பேஸ் அப்படிங்கிறது இந்த பாவகாரம் தான். இந்த பாவகாரகத்தை இப்ப நம்ம 12 பாவகாரகத்தை நான் மேலோட்டமா நடத்திடுறேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச காரகமாக தான் இருக்கும். ஆனா இங்க என்னுடைய கண்ணோட்டத்துல கொஞ்சம் இன்றைய காலத்துக்கு நடைமுறை வாழ்க்கையில எப்படி அதை பயன்படுத்துறங்கிற பேஸில் நான் எழுதி போடுறேன். நான் அதுக்குண்டான விளக்கமும் தந்துடுறேன். இந்த பாவகாரகத்தை நம்ம பார்ப்போம் சார். இடையில நீங்க கேள்வி என்ன இருந்தாலும் கேட்கலாம் இனிமேட்டு. ஃபர்ஸ்ட் வந்து 12 பாவகாரகத்துல முதல்ல 1வது பாவத்தை பத்தி ஆரம்பிப்போம். இந்த 1வது வீடுங்கிறது எதை குறிக்குன்னா தலை அப்படிங்கிறத குறிக்கும் சார். தலை அப்படிங்கிறது 1வது வீடு. அப்புறம் மூளை அப்படிங்கிறது 1வது வீடு. தனித்தன்மை அப்படிங்கிறது 1வது வீடு தான். தனித்தன்மை, சுய முயற்சி, உடல் வாகு, உடல் வாகு, சுய கௌரவம், எதையும் அனுபவிக்கும் யோகம், அப்புறம் கடைசியா உயிர்னு போடுங்க சார். உயிர், உயிர், கடைசியா உயிர். இங்க இடையிலங்கிறத விட்டுட்டேன், இன்னும் இன்னொரு பாவத்துக்கு எழுதுவேன் நான். உயிர், உயிர் சொல்றோம் இல்லையா, உயிர். அப்புறம் செயல்திறன், இன்னும் நிறைய காரகம் இருக்கு. இந்த லக்ன பாவத்தோட காரகத்தையே நீங்க மொத்தமா நீங்க சிந்தாம சிதறாம பொறுக்கி எடுத்தீங்கன்னா ஒரு 3,38,000 காரகம் எடுக்கலாம் இதுல. ஓகேங்களா? ஆனா அவ்வளோத்தையும் நீங்க எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவ்வளோத்தையும் நீங்க மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை மேலோட்டமா புரிஞ்சுக்கிட்டா இதுல இருந்து நம்ம டெவலப் பண்ணிட்டே போகலாம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் மட்டும் சொல்லிடுறேன் நான். இது உடல் கூறுல முதல்ல ஒன்னாவது வீடுங்கிறது தலையை குறிக்கும், அதை மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எதையும் நீங்க மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை, ஜஸ்ட் புரிஞ்சா போதும் சார். அதுக்கப்புறம் மூளை, தலையினாவே மூளை தான் குறிக்குது. தலைனா என்ன, இந்த நெற்றிக்கு மேல் பகுதியெல்லாம் அந்த ஒன்னாவது வீடு சார். நெற்றிக்கு மேல் பகுதி எல்லாமே ஒன்னாவது வீடு. அப்புறம் தனித்தன்மைன்னு சொல்ற, தனித்தன்மைனா என்ன அப்படின்னா ஒருவருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு இல்லாததுதான் தனித்தன்மைன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு எது இல்லாம இருக்கோ அதுதான் தனித்தன்மைன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன சொல்றேன் பாருங்களேன். ஒருத்தர் அழகா ஒரு விநாயகர் வரைஞ்சிடறாருங்க, ஒரு டிராயிங் மாஸ்டர் அவர் அழகா ஒரு விநாயகர் வரைஞ்சிடுறாரு. இன்னொருத்தர் அதே மாதிரி ஒரு விநாயகரை வரைஞ்சிட்டு நடுநிலையா ஒரு ஆளை கூப்பிட்டு ரெண்டுத்துல 6 வித்தியாசத்தை கண்டுபிடிங்க அப்படின்னா அந்த 6 வித்தியாசத்தை ஒரு 10 நிமிஷம் பார்த்த பிறகு அவரால் கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ஆசிரியர் வரைஞ்சதுக்கும் அந்த மாணவர் வரைஞ்சதுக்கும் எதனா ஒரு வித்தியாசம் இருக்கா? எதுவுமே வித்தியாசம் இல்லை. அப்ப ரெண்டு பேருக்கும் தனித்தன்மை இல்லை, ஆசிரியருக்கு தனித்தன்மை இல்லைன்னு அர்த்தம். அதை ஒருத்தர் செய்யற மாதிரி இன்னொருத்தர் செஞ்சாங்கன்னா அது தனித்தன்மை இல்லை, அது பொதுத்தன்மை ஆயிடும். இவரால் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது தனித்தன்மை. இவரால் மட்டும்தான் ஒரு விஷயம் பண்ண முடியும்னு சொல்றது உடல் கூறுல எந்த உறுப்பு வச்சு நம்ம சொல்லுவோம்? மூளை வச்சு தானே. ஒருத்தர் கை நீட்டா இருக்கிறதால அவர் கொஞ்சம் அறிவாளியா? ஒருத்தருக்கு விரல் நீட்டா இருக்கிறதால அவர் டைப்பிங் வேகமா பண்ணுவாரா? அப்படிலாம் இல்லை. இந்த மூளை அப்படிங்கிறது தான் ஒருவருடைய தனித்தன்மையை நிர்ணயம் செய்கிறது. இந்த தனித்தன்மைங்கிறது நம்ம ஜாதகம் பார்க்கும்போது எங்க நமக்கு இன்வால்வ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே இந்த தனித்தன்மைங்கிறது எல்லா மனுஷனுக்கும் இருக்கு. ஏன்னா ஒருத்தர் ஒரு ஜாதகத்தை கொடுத்து, சார் ஒரு கம்ப்யூட்டர் படிக்கலாமா அல்லது மெக்கானிக்கல் படிக்கலாமா டாக்டர் படிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கம்ப்யூட்டர் என்பது நம்ம ஜோதிட ரீதியாக இனிமேல்ட்டு உங்களுக்கு தெரியும். மூணாவது பாவங்கிறது கம்ப்யூட்டர்னு சொல்லுவோம், நாலாவது பாவங்கிறது மெக்கானிக்கல்னு சொல்லுவோம், ஆறாவது பாவங்கிறத மெடிக்கல்னு சொல்லுவோம். இதுல மூணாவது பாவமும் நல்லா இருக்கு, ஆறாவது பாவமும் நல்லா இருக்கு, நாலாவது பாவமும் நல்லா இருக்கு. அப்ப 3 கோர்ஸ்ல படிங்கன்னு சொல்ல முடியுமா? 3 கோர்ஸ்ல படிங்கன்னு சொன்னா நம்மளும் கீழ்ப்பாக்கத்துல சேர்த்துட்டு போயிடுவான் வரக்கூடிய கிளைண்ட். என்னங்க சார் 3 கோர்ஸ் ஒரு ஆள் படிக்க முடியாது. இதுல அவருடைய லக்ன பாவம் வந்து நாலாவது வீட்டை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மெக்கானிக்கல் சம்பந்தமான விஷயத்துல அவர் தனித்தன்மை உடையவர். லக்ன பாவம் மூணாவது வீட்டை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன், கம்ப்யூட்டர் சம்பந்தமான துறையில அவர் தனித்தன்மை உடையவர். லக்ன பாவம் ஆறாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது இவர் மருத்துவ துறையில தனித்தன்மை உடையவர்.